மலர் பதமே தின தின உன்னை மனமே நாராயணா. திருமால் மலர் பதமே தின தின உன்னை மனமே.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே, திருமலர்பதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று
இருபிடைகள் அகன்று பல
இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே, இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே. பார்க்கடல் வாசன் தூணை வாசன் தூணை வாசன் தூணை,
இருவிடைகள் அகன்று இன்பத்தலை போட்டு வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை.
அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா, அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா.
நமோ நமோ நாரணா மந்திரத்தில் தலைவா
அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா, அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த,
நாராயணா. ஆ ஆ
தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே,
தருமத்தை குணதிநிதி
தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, தர்மத்தின் குணநிதி சத்திய திருவுருவே. பார்க்கடல் வாசன் தூணை வாசன் தூணை வாசன் தூணை நாராயணா
நாராயணா.
நாராயணகு நமோ நாராயணக ஓம் நமோ நாராயணக. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதா எனும் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவகி ரதமொழி செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணி தினமும் அனிஷ்ட நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாய்கள் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரம் இல்லை என்ற வாக்கிற்கிணங்கு சத்தியலோகம் சென்றேன். ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய எண்பத்தி நான்கு லட்சம் சிவராசியை அடையக்கூடிய தந்தை பிரம்மனை பணிந்து வெள்ளை கலை கொடுத்தி வெள்ளை படி போண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பார். அரசரோடு தம்மை சரியாசன வைத்த தாயை போற்றுதற்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றே மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா படராமா கண்ணா கல்கி எனும் பத்து அவதாரத்து கதாநாயகன் எனது பாட்டன் பரந்தாமணி பணிந்து கையெங்கிற சென்றேன். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவலாகிய நீர்மலி வேணியன் அணைகள் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் செல்லும்படி வாழ்த்தி வணங்குவோம். திருநீரிட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்கு எம்பெருமான் சிவபெருமானையும் அணிந்து கலகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்திலே ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்திலே தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யப்பட்டாலும் சிரமமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்கலாக எடுத்தோம் என்று என்னுடைய அண்ணன் ஆயிரம் சுக்கலாக வெடி சிதறி. இந்த பொட்டியை நொறுக்கி அள்ளிட்டேன்னா என் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஏங்க அடிக்கிறது அவரு பெட்டி ஏங்க ஏங்க நான் கேட்குறேன் எல்லாமே அந்த பெட்டி நொறுக்கிறதே பார்க்குறேன்.
என்னங்க ம்
என்ன காரணம்?
அந்த நொறுக்கிறதுக்கு போயிடாதீங்க.
இல்லை வாசிக்க தெரியாத ஆட்கள்லாம் நீங்கள் வந்து
என்ன காரணம்னா அந்த காலத்துல மக்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் யார் தெரியுமா பொறுப்பு ஏற்கணும்? மன்னர் தான் பொறுப்பு ஏற்கணும். பக்கமிடத்துடைய பிரதிநிதி யாரு? இந்த பொட்டி. அப்ப இதைத்தானே முதல்ல நம்ம
அப்ப என்ன சொல்லுங்க, பெட்டி சொல்லாதீங்க.
ஊர்ல எவனோ நொறுக்கிறலாம் ஒத்துக்கிறீங்க, சொந்த மாப்பிள்ளை நொறுக்கலாம் ஒத்துக்க மாட்டீங்களா? இருந்தாலும் மடத்தலை பணி வேண்டால் யாரை பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் திகட சக்கர செமு அமைந்துள்ளான். சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர அமைப்பதம் போற்றோம் என்ற போற்றுதலுக்குரிய ஆதி முதற் கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்தால் இன்றைய கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்பதால் பணியலாம் எம்பெருமான் விநாயக பெருமானை. அதற்குண்டாக எங்களுக்கெல்லாம் இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி இரண்டாவது முறையாக இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய மாபெரும் கிராமமாகிய மணியாரம்பட்டி சார்ந்து மாபெரும் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் இந்த விழாவடை நடாத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் முதற்கண் மனமார்ந்து நன்றியை மாபெரும் மேடையிலே உறுத்தாக்கி கொண்டு கலைப்பணி தொடரலாம். நன்றி, வணக்கம்.
அதான் மத்திவா
அற்புத கீர்த்தி வேண்டி ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்து விடு. ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம். எண்ணிலும் உன்னிலும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேலமுகம். பிடி மண்ணிலும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு ஆனை முகம். எண்ணிலும் உன்னிலும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேலமுகம். பிடி மண்ணிலும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு ஆனை முகம். கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் முகம்.
கண்ணில் ஒளியா இருந்துள் ஒளியா காக்கும் இருந்த இடல்
எள்ளிலும் எழுத்திலும் ஏட்டிலும் பாட்டிலும் சுவகை சேர்க்கும் முகம். அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்து விடு.
நிறுத்தில் நிறுத்தி விடு.
அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறிய வைத்தானே, ஆனந்தமயமா இல்லம் செழிக்க செல்வம் குவித்தானே.
ஆனந்தமயமா செல்வம் குழுக்க எண்ணம் நினைத்தானே.
இயலிசை நாடகம் எது வென்றாலும் முதல்வன் அவன்தானே.
இலிசு நாடகம் என்று சொன்னால் முதலும் அவள் தானே.
ஈண்டவர் நெஞ்சம் குளிந்திட உலகம் தாய்ந்த என்றானே. அஞ்சு கரத்தை ஆணை முகத்தை நெஞ்சில் ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
நெஞ்சில் நிறுத்திவிடு
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்.
கணபதி கணபதி.
எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிந்து கலகத்தை திறந்து விட்டாலும் கூட மேலும் யாரை பணிந்தால் கலகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் அருவ உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளமதுர மேனியாகி திரணிக்கிற முகங்கள் ஆறும் கரங்கள் படியிடம் கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனன் உலகமைய என்ற போற்றலுக்குரிய எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். ஏன் உலகத்துல எத்தனை கடவுள் இருந்தாலும் தமிழ் கடவுள்ன்ற ஒரு தன்மை எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டு. ஏன் விநாயக பெருமானுக்கும் தமிழுக்கும் கூட சம்பந்தம் இருக்கு. ஏன்னா தமிழ் மூதாட்டி அவ்வை எனக்கு இளமை வேணாப்பா, எனக்கு முதுமையை கொடு, நான் முதுமையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு வேண்டி பெற்றது விநாயக பெருமான். அப்ப விநாயகருக்கும் தமிழுக்கும் கூட சம்பந்தம் உண்டு. ஆனா முருகனை தான் நம்ம தமிழ் கடவுள் சொல்றோம். ஏன் தெரியுமா பட்டிக்காரரே? இப்ப உங்க ஊர் என்ன ஊரு?
திருச்சி.
திருச்சி தான். சரி, எங்கிருந்து வர்றீங்க?
ஆமா, மதுரையிலேருந்து வரோம்.
சரி சரி, அதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். இப்போ என் ஊர் தான் கருங்குளம், எல்லாம் காரைக்குடி தான் சொல்றாங்க. அது மாதிரி தான் சங்கம் இங்கே மதுரை தானே. இப்போ இருக்கிறது மதுரையில் தான், இப்போ நான் இருக்கிறது காரைக்குடியில்.
மதுரை
இந்த ரெண்டு ஊருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்களேன் பாப்போம்.
ஏன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை. ஏன்னா தமிழுக்காக எத்தனை பேர் தொண்டாட்டி இருக்கிறார்கள். ஆனா ஒரு சங்கம், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு மூன்று சங்கங்களை வைத்து தமிழை வளர்த்த பெருமை அது மதுரை மதி கொண்டு.
ஆமா, பலே
அதே தமிழ் தாய்க்கு கோவில் அமைத்த பெருமை அது காரைக்குடி கொண்டு. ஒரு ஒற்றுமை இருக்க தானே செய்யுது.
இருக்கு.
அந்த முதல் தமிழ் சங்கத்தை முதல் நூலாக எதை கொடுப்பது என்று அனைவருமே தயங்கி நின்ற பொழுது எம்பெருமான் முருகன் வந்தார். அகத்தியம் என்ற முதல் தமிழ் இலக்கண நூலை அரங்கேற்ற செய்து வைத்தார். அந்த தமிழ் மொழிக்காக ஒரு அளப்பரிய தொண்டாட்டினார். ஒரு ஒரு மொழிக்காக ஒரு கடவுளை இறங்கி வந்திருக்காருன்னா அவரை சொல்லாம யாரை சொல்ல போறோம்? அத்தனை சிறப்புக்குரிய முருகப்பெருமான். அது மட்டுமா, தவறு செய்தது தன்னுடைய வாகனமாக இருந்தாலும் கூட பாரபட்சம் பார்க்காம தண்டனை கொடுத்துட்டார். சில பேர் நமக்கு சொந்தமானதானே எப்படியாச்சும் பூசி மொழியிருமா அப்படின்னு எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் தவறு செய்தது தன்னுடைய வாகனம் மயில். அப்படி என்ன தப்பு பண்ணிருச்சு? முருகனை வாழ்த்துவதற்காக பெருமாளும் போறாரு, பெருமானும் போறார். பெருமாளுக்கு வாகனம் கருடாழ்வார், பெருமானுக்கு வாகனம் அன்னப்பறவை. ரெண்டு பேரும் தங்களுடைய வாகனத்துல போறாங்க. வெளியில வாகனத்தை நிறுத்திட்டு முருகனை போய் தரிசிக்கிறாங்க. வெளியில வந்து பார்த்தா கருடனையும் காணோம், அன்னப்பறவையும் காணோம். என்ன அது காரணமா இருக்க முடியும் என்று சிந்தித்து பார்த்தால் தவறான உபதேசத்தின் காரணமாக அந்த மயிலாகப்பட்டது கருடனியை விழுங்கிருச்சு, அன்னப்பறவை விழுங்கிருச்சு. கோபம் கொண்டார் முருகப்பெருமான். அறிவுள்ள ஒரு ஜீவனுக்கு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பகுத்தறிவு இருக்கணும். ஆனா பகுத்தறிவு பெற்ற ஒரு பாறையை போல் நடந்ததால் நீ பூலோகத்திலே பாறையா போ, குன்றாக போவாய் அப்படின்னு சாபத்தை கொடுக்கிறார். அப்படி முருகப்பெருமான் இடத்திலே குன்றாக போகும்படி சாபமற்ற மயில் இந்த பூலோகத்துல குன்றாக குடிகொண்ட மலதான் இன்னைக்கு குன்றக்குடி என்று ஒரு ஆகச் சிறந்த ஆலயமாக விளங்குகிறது. அதனாலதான் சண்முகநாத பெருமானுக்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு குன்றக்குடியிலே. அப்படிப்பட்ட காலம் அறிவான், கருணை புரிவான், குன்றக்குடியான். ஆயிரம் கோடி மன்மதர்களுக்கு இணையான அழகு பொருந்திய அந்த குன்றக்குடி அழகனை பணியாது கழகத்தை துறந்தால் கழகம் சிறக்குமா? ஒருபோதும் சிறக்காது. பணியலாம் முருகனை. அதற்குண்டாக இங்கே சிறப்பாக ஒளிப்பதிவு செய்யக்கூடிய அன்பு உள்ளங்கள், நாடக கலைஞர்களுக்கும் நாடக ரசிகர்களுக்குமே ஒரு உறவு பாலமாக வழங்கக்கூடிய அருமையண்ணன் ட்ரிபிள் கே தமிழன் அருமையண்ணன் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அன்பு சகோதரர்கள் PONNI VIDEO அன்பு நண்பர்களுக்குமே முதற்க நன்றி தெரிவித்துக் கொண்டு மிகச்சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்தரக்கூடிய சிறந்த ஒளிபெருக்கி சாபனை சார்ந்து அத்தனை அன்பு நண்பர்களுக்குமே மேலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணங்கலாம் முருக பெருமானை. குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடும் வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடும் வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கண்ணன் கலர் காப்புகள் அழகா, அங்கே வந்தாடும் காவடி அழகா, மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, மலரா நிலமா அழகா, நெஞ்சில் முருகன் நிலவழகா. குன்றக்குடி குன்றாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
குன்றக்குடி வேலழகா
ஏறெடுத்து பாடுபட்ட உழவரின் கையழகா, பூவெடுத்து உன்னை படைத்த பொன்மணி கதிரழகா, அறுவடை தொடங்கும் நல்ல மாசம் இங்கு தையழகா, தரிசனம் காண வந்த தைப்பூச நாள் அழகா, முருகர் கோவில் அழகா, அதை வணங்கும் வாழ்வுகள் அழகா, தூக்கும் காவடி அழகா, அதை சுமக்கும் தோள்கள் அழகா, நிலமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா.
குன்றக்குடி வேலழகா
குன்றாடும் வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
மக்கள் குடி காக்கும் அந்த மன்னன் குடி மலை அழகா, வீரப்படை கைப்பிடிக்கும் திருக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கோடி கொடி பறக்கும் அந்த குன்றேறு படி அழகா, படிக்கு படி அழகா, அதில் பாடி நடப்பதழகா, காவடி ஆடுது அழகா, அதை காண விளைந்தவர் அழகா, பொழுதா இரவா அழகா, பொன்வேல் சிந்தும் ஒளி அழகா, குன்றக்குடி குன்றாடு வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவழி மாப்பிள்ளை அழகா, எங்க குறவழி மாப்பிள்ளை அழகா.
குடிவேல் அழகா
எம்பெருமான் முருகப்பெருமானை மனிது கழகத்தினை தொடர்ந்து விட்டாலும் கூட மேலும் யாரை பணிய வேண்டும், எதை போற்ற வேண்டும் என்றால் ஒரு சகோதரர்கள் இப்படித்தான் வாழக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு மகாபாரத கதை. ஏன்னா பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு உண்டான அந்த இடத்துடைய பிரச்சனையின் காரணமாக உருவானது மகாபாரத யுத்தம். ஊசி முனை குத்துற அளவு கூட இடம் தர முடியாது என்று மறுத்தான் துரியோதனே, உருவானது மகாபாரத யுத்தம். ஆனா ஒரு அண்ணன் தம்பி இப்படித்தான் வாழணும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த கதை ராமாயண கதை. ஏன்னா கைகேயி எங்க தன்னுடைய மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்யாம ராவணனுக்கு செய்கிறார்கள் என்ற வேதனையின் காரணமாக என்ற ஒரு நாள் தசரதன் சொன்ன உனக்கு விருப்பமான ரெண்டு வார்த்தை கேளுமான். ஆனா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கேட்டால் வரம், என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும், ராமன் கானகம் செல்ல வேண்டும். வரத்தை வாங்கிட்டான். ஆனா அப்படியான வரத்தை கேட்கும் பொழுது பரதே நாட்டிலேயே இல்லை. இப்ப நாட்டை விட்டு நாட்டை திரும்பி வர்ற விஷயம் தெரியுது. தன்னுடைய அம்மாவை ரொம்ப திட்டேன், அண்ணன் காலில் போய் விழுகிற அண்ணே தெரியாம அம்மா வரங்கேட்டு உங்களை காட்டுக்கு அனுப்பிருச்சு, எப்படியாச்சும் திரும்பி வந்து நாட்டை ஆளுங்கண்ணேன்னு எவ்வளவு கெஞ்சி கூத்தாடுறேன். ஆனா ராமன் சொன்னார், உன்னுடைய தாய் என்னுடைய தாய் தானப்பா, அதனால வரத்தின்படியே நான் வனவாசம் முடிச்சு வர்றேன், நீ போய் நாட்டை ஆளணும். ஆனால் தன்னுடைய அண்ணனுடைய வார்த்தையை ஒருவோ தட்டாத வரதேன், அண்ணன் நீங்க வரலாம் பரவாயில்ல, உங்களுடைய கால் பாதுகையில கொடுங்க, அதை வச்சு நான் அரசாட்சி பண்ணிக்கிறேன் என்று சொல்லி அண்ணனுடைய காலணிகளை எடுத்து சென்று பதினான்கு ஆண்டுகள் அரசாட்சி செய்தானா. அதனால தான் பரதனுடையும் அந்த ராமனும் கொண்ட அந்த சகோதரத்துவமானது உலகத்திலே என்றுமே போற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் சொன்னார்கள், தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்கள். அப்படியான சகோதரத்துவத்தை ஒருமுறை போற்றும் வகையிலே மணியாரம்பட்டி சார்ந்த வீரபாண்டியன் அருமை அண்ணன் சார்பாக ரூபாய் நூற்று அன்பு அண்ணன் என் சார்பாக நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தன்னை தெரிவித்துக் கொண்டு அப்படியான சகோதரத்துவத்தை ஒருமுறை போற்றி எடுத்து வர்ணத்தால் எப்படி வர்ணிக்கலாம்?
ஒரு கூட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் இந்த அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
குயிலாக பாடு பண்பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்து நின்றால் சத்தி
சத்திய ஒழுங்கை காத்து நிற்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டி கிளியாக
கிளியாக ஒரு தப்பு குயிலா பாடு பண்பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை எட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை எட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை.
இந்த ஊருக்கு
ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்து என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு கொட்டு கிளியாக ஒரு தப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன
என்னென்ன தேவைகள்
இந்த அண்ணனை கேளுங்கள்.
என்னென்ன தேவைகள் இந்த தம்பியை நாடுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
கூடு கூடு.
இடத்தை வர்ணத்தால் ஒரு முறை இடது சத்தம் கேட்கிறதா? சத்தத்தில் வைத்து கழகத்திற்கான வழிகள் ஏதும் கிடைக்குமா? கவனித்து பார்க்கலாம். நாராயணா.
என்ன சத்தம் இந்த நேரம்?
ஆட இருக்க நானே சத்தம் என்ன காய்ச்சி ஒரு நாள் கேட்குது, அதுல பேர் பாட்டு நொறுக்கிடுவேன்.
அப்ப பாடக்கூடாது.
எப்பா இந்த சத்தம் இருக்குன்னு தெரிஞ்சா ஏற்கனவே அந்த ஒரு வீட்டு கிளியாக்குமே பிஜிஎம் இதை வச்சே கொடுக்க சொல்லியிருப்பேன். சரி இருக்கட்டும், பஞ்சாயத்துல. ஆனா பாருங்க, ஆளலோ சோ சத்தம் கேட்டுச்சா? கேட்க விடுங்க. நாராயணா ரொம்ப முக்கியம். இப்ப ஆளலோஞ்ச போடுங்க. சரி, இந்த பெண்கள் போடாத பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா போட வேண்டிய ஒருத்தர் போடல, எனக்கு அதுதான் மிகப்பெரிய மன வருத்தம்.
யார் அந்த புண்ணியவான்?
உள்ள ஒரு புண்ணியமே உட்காந்துருக்காப்புல என் பக்கத்துலயே, அந்த புண்ணியம் வந்து இல்ல அப்படியே என்ன சரி இன்னைக்கு போடலைன்னா கூட சரி பஞ்சாயத்துலன்னு விட்டுடலாம்.
ஓ, அந்த இதய தெய்வமாவன்.
ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாவே பாக்குறேங்க.
நான் பேசிட்டு இருக்கேன், என்னை பெட்டிக்கார் போக சொல்றாரு.
ஏய் பேசுறாங்க ரெண்டா,
எப்ப நாரதர் நான் தானே, அந்த வேலை நீ பார்த்துக்கிட்டு இருக்கீ என்ன?
சரி சரி சரி.
ஒரு முறை ஆளும் சோனு அவர் சத்தம் போட்டார் அப்படின்னா கதையை சுமூகமா நடத்தலாம், கதையோட சாராம்சம் கெடாம இருக்கும்.
ஆ ஆமா,
ஏன்னா என்னுடைய அடுத்த சந்திப்பு அமைவது ராஜபாட்டோடையா இல்ல வள்ளியோடையா இல்ல, என்னுடைய அடுத்த சந்திப்பு யாரோட?
பப்புன்
அந்த கோமாளியோட. இப்ப இந்த கோமாளியோட தான் என்னுடைய அடுத்த சந்திப்புனா நியாயமா முதல்ல யாருங்க வாயை திறக்கணும்?
பப்புன்காரர் தான் பேசணும்.
இந்த ஏன் நான் இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
நான் பார்த்த பலவாத்திய கலைஞர்ல நியாயமா, அது மற்ற பலவாத்திய கலைஞர் வந்து ராஜபாட்டு வேற, அதனால நீங்க நியாயமா இருப்பீன்றனால இந்த கோரிக்கையை உங்கள்கிட்ட வைக்கிறேன். சோ போடணுமா இல்லையாவே?
கண்டிப்பான முறையில் போடுறோம்.
நான் போட்டு கேட்டவன் போல, ஏன்னா எனக்கு அவனுக்கு நிறைய வாக்கிய தகராறு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனா உங்க நீங்கன்னா உருகிறப்பல, அதனால நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடுவான்னு நான் நம்புறேன்.
ஏன் ஏன்னா அவன் எங்க
இப்பதான் உருகுறான்.
வண்டியில தூங்க விட மாட்டாங்க பொழுதுனுக்கு இவங்க சத்தமா தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
எங்க அண்ணன்
நாம ஏதாவது பேசணுமா? இதுல இருந்து என்ன தெரியுது?
வண்டி முழுக்க இவங்க ரெண்டு பேர் சத்தம் தான்.
அண்ணன் என்னை பே என்னை பேச விடாம பெட்டிக்கார் ஊட ஊட பேசி கெடுக்கிறாருன்னு நீங்க கேட்கவே மாட்டேங்கிறானே.
அதுக்கு சாட்சி வந்து கண்ணன் தான். ஏன்னா அவர் தான் பக்கத்துல உட்காந்து இவங்க எப்படா வாயை மூடுவாங்கன்னு ரொம்ப சரி. ஏன் போட சொல்லுங்க கதையை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க சொல்லி கேட்கல.
நீங்க உங்க மேல மிகப்பெரிய அளப்பரிய அன்பு வச்சிருக்காப்புல.
அவன் எங்க அண்ணன் பையன் அவன்.
அப்படியா? சரி, சத்த சத்தத்தை போட சொல்லுங்க.
ஆனா நான் அடே மானே அவ்வளோ சோன்னு சொல்றா.
நல்ல அப்ப நல்ல மகன். ஐயோ
இதே இது ஓன் தாம்பழத்தை நீ நொறுக்கியிருந்தேன்னா நீ நல்ல மனுஷன்.
ஆமா
ஊருக்கார சாமி கூட கொண்டாந்த தாம்பழத்தை நீ நொறுக்குறேன்னா
ஏன் அவன் தான் போடுவானா?
அப்பன்னா
நானும் போடுவேன். வாடா வாடா.
எங்க இருங்க
அட தர்த்திரிய முடிச்சவனே. நான் பார்த்ததுலேயும் நியாயம் இல்லாத ஒரு ஆளுக்காரன் எவனா இது வந்தேன்.
இருங்க
ஏண்டா உன்னை நியாயமா கதையை நடத்த சோப்பட சொல்றான்னா நீ அவன் ஊர் சாமான நொறுக்க, நீ ஓன் சாமான நொறுக்க.
சாமி, அது நெளிஞ்சா கூட வாங்கிக்கலாம்.
என்னங்க
இதை மட்டும் போட சொல்லுங்க பாப்போம்.
ஆஹா, பொண்டாட்டி செருப்பு அடிப்பான்.
அடே அப்பா,
ஆக எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, நாச்சியப்பன் பாத்திரம் கிடையாது. சரி, அந்த அடிப்படையிலே அவன் சோப்படுற மாதிரி தெரியல. ஒரு பப்புனுக்கார இவனுக்கெல்லாம் இவ்வளவு ஆவணம் இருக்கிறது ஒரு காலம் நல்லதுக்கு இல்ல. முதல்ல இந்த பெண்ணை வர்ணித்து ஒரு பாடல் பாடுவோம். அதற்குள்ளாக அவர் ஆளலோசம் சத்தமிட்டால் அந்த சத்தத்தை வைத்து இன்றைய கழகத்திற்கான நல்ல வழியை நாம் பார்க்கலாம். இந்த பெண்மணி ஆளை ஒருமுறை வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம்?
முன்ன
நேர் விருப்பம். என்ன அழகு, எத்தனை அழகு.
என்ன நாலரை பத்து
ஹல்.
என்ன அஞ்சரை வச்சுக்குமா? ஏய் கரெக்டாக இருக்கும். ஆ இது அஞ்சரை கரெக்டாக இருக்கும்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு.